அதற்கு மேல எனக்கு நமக்கு நேரடியாக பயனளிக்கக்கூடிய கனவு என்று சொன்னால், இந்த பற்றமேட்டை எப்படியாவது உள்ள சாலைகளை போட்டு டிரைனேஜை போட்டு ஒரு மாதிரி பர்ஃபெக்டா பண்ணிடணும் இந்த பற்றமேட்டை அப்படிங்கிறது என்னுடைய கனவு. அதற்கான அந்த பணிகளை நாம் ஆக்க பூர்வாங்க பணிகளை துவங்கி நான் இரண்டு மூன்று முறை ஆய்வு செய்திருக்கிறேன். நகர்மன்ற தலைவர் அதற்கு உதவியாக இருக்கின்றார். ஏன்னா முனிசிபாலிட்டி தான் அதுக்கு பண்ணணும். ஆனால் வந்து சேர்ந்து அதை வந்து கண்டிப்பா பண்ணிடணும்னு அதற்கு கனவோடு நான் போயிட்டு இருக்கிறேன். இன்னொன்று ஒரு சின்ன விஷயம், இந்த பற்றமேட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு டாய்லெட் கிடையாது. அந்த பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா டாய்லெட் கிடையாது. சுத்தி சுத்தி பார்த்தோம்னு சொன்னா அந்த பற்றமேட்டுக்குள்ள எங்கேயுமே இடம் இல்லை, இடமே கிடையாது. ஒரு வழியா வந்து கருவேப்பட்டி அந்த சாலையில ஒரு இடத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். இடத்தை கண்டுபிடிச்சு ஒரு வருஷமா போராடி அந்த இடத்துல அரசாங்கம் நீங்கள் கழிப்பறைகள் கட்டி கொள்ளலாம் என்று ஒரு அனுமதியை இப்போது கொடுத்திருக்கிறார்கள். இப்ப அது தயாரா தயார் பண்ணிடுவோம். அது ஒரு பெரிய பிரச்சனை. இல்ல பற்றமேட்டில் வேலை பார்க்கிறவங்களுக்கு டாய்லெட் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? ஸோ இப்படி வந்து பல்வேறு விஷயங்களை பல முயற்சிகளை நாம் இந்த திருச்செங்கோட்டுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய உறுதுணை என்பது எப்போதுமே இருந்து கொண்டிருக்கிறது. ரிகோசியேஷன் அவர் தலைவர்.